Hi friends, welcome to U K K Money Maker. இன்றைக்கி ஒரு இம்பார்ட்டண்ட்டான நியூஸ், பட் இதை வந்து எல்லாருமே ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. ஸ்கிப் பண்ணாமல் கேட்டால் மட்டும்தான் புரியும். கடைசி வரைக்கும் கேளுங்க. அதே மாதிரி ஏன்னா நம்ம போடுற விஷயம் மீறி போனால் ரெண்டு நிமிஷம் இல்லை மேக்ஸிமம் ஒரு அஞ்சு நிமிஷம் அவ்வளோதான். ஸோ அந்த அஞ்சு நிமிஷத்தை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? ஸோ then இப்போ நான் விஷயத்துக்குள்ளே வந்துடுறேன். என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இன்றைக்கி எஸ்பிஓவில் இன்றைய கடைசி அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். அது வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, profile and bank details and உங்களுடைய சோஷியல் மீடியா அக்கௌண்ட், இந்த மூணையும் ஓப்பன் பண்ணிவிட்டு தெளிவாக ஃபில் பண்ணிவிட்டு அந்த யூசர் நேமு எல்லாமே எடுத்து நீங்கள் வந்துட்டு மெயில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி sbo சொல்லியிருக்கு. அதுக்கு ஃபிஃப்டீன் டேஸ் டைமும் கொடுத்துட்டாங்க. ஃபிஃப்டீன் டேஸ் டைம் முடிஞ்சு கிரேஸ் பீரியட் அப்படின்னு சொல்லி இன்னும் ஒரு டூ டூ டேஸ் தந்துட்டாங்க. அது இன்னைக்கு நைட்டு டுவெல் ஓ கிளாக்கோட முடியுது. ஸோ இந்த டுவெல் ஓ கிளாக்கு மேலே யாராக இருந்தாலும் பண்ணலைன்னா அவங்க ஐடி பிளாக் ஆயிரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பிளாக் மீன்ஸ் மறுபடியும் நீங்கள் அந்த ஐடியை யாரு நினைச்சாலும் எடுக்க முடியாது, எஸ்பிஓவே நினைச்சாலும் எடுக்க முடியாது அப்படிங்கிறது அதோட அர்த்தம். ஸோ பிளாக் அப்படிங்கிறதோட அர்த்தம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ளே கம்பல்சரி எல்லாரும் இந்த மெயிலை அனுப்பிச்சிருங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. மெயில் எந்த மெயில் சார், எனக்கு மெயில் தெரியாது அதனால நான் அனுப்பல அப்படின்னு சொல்லாதீங்க. அந்த மெயில் வந்துட்டு நான் சொல்கிறேன், S B O P V T L T D official at Gmail dot com. இன்னொரு தடவை வேணாலும் சொல்கிறேன், S B O P V T L T D official O F F I C I A L, ஓகேங்களா, அட் ஜிமெயில் டாட் காம். ஓகேங்களா? சரி, ஓகே. இந்த மெயிலுக்கு அனுப்பிச்சாச்சுன்னா என்னோட கடமை முடிஞ்சா அப்படின்னா அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேலே இல்லை நாளைக்கு இன்னொரு டாஸ்க்கு தரப்போகிறாங்க. அந்த டாஸ்க்கும் மறக்காமல் தவறாமல் எல்லாரும் கம்ப்ளீட் பண்ணிடுங்க. அப்படி பண்ணலை அப்படின்னா உங்கள் ஐடி கண்டிப்பாக பிளாக் லிஸ்ட்டுக்கு போயிடும். ஸோ அப்படி போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதனால தான் இந்த வீடியோவை பார்க்குற எல்லாரும் இம்மீடியட்டாக உடனே இந்த வேலையை செஞ்சு முடிங்க. ஏன்னா டைம் அதிகமாக இல்லை, இன்றைக்கி நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் மட்டும்தான் இன்றைக்கி டைம் இருக்குது. சரிங்களா? சரி, ஓகே. நெக்ஸ்ட் அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம சேனல் இன்னொரு சேனலோட லிங்க் வந்துட்டு நான் வந்துட்டு தரேன் கீழே. அந்த லிங்கை வந்துட்டு யூஸ் பண்ணி எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம சேனல் ரெண்டு சேனல் இப்போ. ஸோ எந்த சேனலில் எந்த முக்கியமான நியூஸ் வரும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. எந்த சேனலில் எந்த முக்கியமான நியூஸ் வந்தாலும் உங்களுக்கு உடனே வந்து சேரணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி அண்ட் பெல் பட்டனை மறக்காமல் தட்டி வச்சிருங்க. அது போக இந்த நியூஸ் உங்களுக்கு மட்டுமல்ல, உங்களோட டீம், உங்களோட டவுன்லைன்ஸ் யாருக்கு தேவைப்பட்டாலும் இதை உடனே ஃபார்வர்ட் பண்ணி விட்டுருங்க. ஓகேங்களா? ஸோ ரொம்ப முக்கியமான விஷயம், இதில் யாரும் அசால்ட்டாக இருந்துட வேண்டாம். திரும்ப திரும்ப சொல்கிறேன். திரும்ப திரும்ப சொல்கிறதுக்கான ரீசன் என்னென்னா, இதை மறுபடியும் ரிகவரி பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால தான். ஓகேங்களா? சரி, ஓகே. என்னோட சேனலில் இன்னைக்கு நைட்டு ஏழு மணிக்கு சாரி எட்டு மணிக்கு லைவ் நடக்க போகுது. அதில் நான் நேராக வந்து உட்காந்து உங்கள் நீங்கள் கேட்குற அத்தனை கேள்விகளுக்கும் பதில் சொல்ல போகிறேன். அதோட லிங்கையும் கீழே போட்டுவிட்டுறேன். ஸோ என்னோட சேனல் லிங்க்கும் இருக்கும், லைவ் லிங்க்கும் இருக்கும். ரெண்டையுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சேனல் லிங்க்கில் எட்டு மணிக்கு எல்லாரும் கண்டிப்பாக லைவுக்கு வந்துடுங்க. Okay, thank you.